Kadavul Arul TV நேயர்களுக்கு Astro K S ஐயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள். வார பலன் பன்னெண்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பதினெட்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான வாரத்திற்கு என்னென்ன பலன் அப்படின்றத பார்ப்போம். முதல்ல வந்து இந்த வாரத்தினுடைய கோல்சாரம் என்ன அப்படின்னு பார்க்கும்போது காலபுருஷ தத்துவத்தின் ரெண்டாவது ராசியான ரிஷப ராசியில் செவ்வாயும் குருவும் இருக்க, புதன் சூரியன் கடகத்திலையும், சுக்கிரன் சிம்மத்திலையும், கேது கன்னியிலையும், கும்பத்தில் சனி வக்கரத்தோட, மீனத்தில் ராகு. இந்த வாரம் வந்து மாற்றங்கள் என்னென்ன அப்படின்னு பார்க்கும்போது சூரியன் பதினேழாம் தேதி காலை ஒரு ஆறு ஆறே கால் மணிக்கு கடகத்திலிருந்து சிம்மத்துக்கு போகிறார். அதாவது ஆவணி மாதம் பிறகிறது. இந்த வாரத்தினுடைய ஒரு பெரிய மாற்றம் அது மாத கிரகம் மா மாத கிரகமான சூரியன் மாறுறது. இந்த வாரத்தில் பார்த்தேனால் சந்திர பகவான் சுவாதி நட்சத்திரம், அதாவது இந்த வாரம் ஆரம்பிக்கும் போது துலா ராசியிலிருந்து ஸ்ரவண நட்சத்திரம் வரலும் போகிறார், மகர ராசி வரலும் போகிறார். அதாவது சுவாதி அப்படின்னு சொல்லக்கூடிய துலா ராசியிலிருந்து துலாம், விருச்சிகம், தனுசு, மகரம் நாலு ராசிக்கு போகிறார். இந்த வாரத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள்னு பார்த்தேன்னா பன்னெண்டாம் தேதி அன்னைக்கே வந்து திரிதினஸ்பிருகு அப்படின்னு போட்டிருக்கோம். அப்படின்னா ஒரு நட்சத்திரமோ ஒரு திதியோ, அதாவது மூன்று நாட்கள் அது வருமேயானால் அது வந்து திரிதினஸ்பிருகு அப்படின்னு சொல்லக்கூடியது. ஒரே நட்சத்திரம், ஒரே திதி, ஒரே யோகம் அந்த மாதிரி வந்ததேயானால் இந்த மாதிரி திரிதினஸ்பிருக்குன்னு சொல்லக்கூடியது. இந்த இன்னைக்கு வந்து பார்த்தாலேயானால் சுவாதி நட்சத்திரம் கிட்டத்தட்ட ஒரு ஒன்னே கால் நாழிகை இருக்கும். அது வந்து பத்து பத்தாம் தேதி அன்னைக்கு, அதாவது பதினொன்றாம் தேதி அன்னைக்கு அதிகாலை, அதாவது சூரிய உதயத்திற்கு முன்னாடினா பத்தாம் தேதி கணக்கு வரும் தமிழில். சூரிய உதயம் டு சூரிய உதயம் தானே, அதனால் முந்தின நாள் வரும். அதற்கப்புறம் பதினொன்றாம் தேதி அன்னைக்கு சூரியன் உதிச்சதுக்கப்புறம் வந்து அறுபது நாழிகை சுவாதி நட்சத்திரம். அதுக்கப்புறம் இன்றைக்கி ஒரு பன்னெண்டாம் பன்னெண்டாம் தேதி அன்றைக்கி ஒரு ஒன்னே கால் நாழிகை இருக்கிறதுனால திருதினஸ்பிருக்குன்னு சொல்லக்கூடியது. மூன்று நாள்கள் ஒரே நட்சத்திரம் வர்றதுனால இது சொல்கிறது. இதனால் என்ன அப்படின்னா ஒரு அது இது வந்து எந்த ஒரு ஒரு நல்ல விஷயம் பண்ணுறதுக்கு இந்த நாட்களை த தவிர்க்கிறது ரொம்பவும் நல்லது. அதாவது நல்ல விஷயம்னா வீட்டில் வந்து ஏதாவது விசேஷங்கள் கொண்டாடணும்னா அதை தவிர்க்கிறது நல்லது. சரி, இந்த வாரம் பார்த்தோம்னா பதினஞ்சாம் தேதி, அதாவது பதினஞ்சு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு ஸ்மார்த்த ஏகாதசி. அதனால் இன்றைக்கி பதினஞ்சாம் தேதி ஸ்மார்த்த ஏகாதசியாகவும் பதினாறாம் தேதி வைணவ ஏகாதசியாகவும் கொண்டாடப்படுகிறது. இந்த வாரம் பார்த்தோம்னா பதினேழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு சனி பிரதோஷம். பிரதோஷ காலம்ன்றது மிகவும் முக்கியமான விஷயம். அதை தவிர இன்றைக்கி இந்த பதினேழாம் தேதி சனிக்கிழமை கார்த்தால ஒரு ஆறு ஆறே கால் மணிக்கு சூரிய பகவான் ஆவணி மாதம், அதாவது சிம்ம ராசியில் வர்றது பெரிய விசேஷம். அன்றைக்கி சனி பிரதோஷம் வேறு, அதுவும் பெரிய ஏற்றம் கொடுக்கக்கூடிய நாள். அதாவது பிரதோஷத்திற்கு வேண்டிக் கொள்ளும் எல்லா விஷயங்களும் எல்லா வித தோஷங்களும் போகக்கூடியது, எல்லா வித கஷ்டங்களும் தீர்க்கக்கூடிய நாள்னு சொல்லக்கூடியது. அதுவும் சனி பிரதோஷம் மிகவும் விசேஷமான ஒன்று.
அதுவும் நந்தி, அதாவது சனி பிரதோஷம் சாயந்தரம் அஞ்சே முக்கால்லேருந்து ஆறே கால் வரலும் உண்டான அந்த தீபாராதனை பார்க்குறது சிவன் கோயிலெல்லாம் பெரிய விசேஷமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். பதினெட்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை பார்த்தோம்னா ஸ்ரவண நட்சத்திரம் திருவோணம், அதாவது திரு ஸ்ரவண விரதம் வருது அன்னைக்கு. சரி, இந்த வாரம் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராசிரமம்னு பார்த்தோம்னால் மீனம், Mesham, ரிஷபம், மிதுனம் இந்த நான்கு ராசிக்காரர்களுக்கும் சந்திராஷ்டிரம். எட்டாம் இடத்துல மறைஞ்சு இருக்கக்கூடிய காலகட்டத்தில் எந்த ஒரு விஷயங்களும் தவறான செயல்களில் ஈடுபடக்கூடிய வாய்ப்பு உண்டு. அதாவது செய்யக்கூடிய செயல்கள் தவறாக போகக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம். மதி மயங்கக்கூடிய காலகட்டம். அதனால் புதிய முயற்சி வேண்டாம், வெளியூர் வெளிமாநிலம் பிரயாணம் வேண்டாம், யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போடாதீங்க, பொறுமையாக இருக்கிறது நல்லது. ஒரு ஒரு ராசிக்கும் என்னென்ன பலன் அப்படின்னு பார்ப்போம். Mesham முதல் மீனம் வரை. அதான் என்னுடைய மொபைல் நம்பர் கீழே ஸ்க்ராலிங்கில் வந்துன்னு இருக்கும். உங்களுக்கு அஸ்ட்ராலாஜிக்கல் கன்சல்ட், அதாவது ஜாதகத்தின் வழியாக ஏதாவது தெரிஞ்சு கொள்ளணும் அப்படின்னு பார்த்தீங்களேயானால் உங்களுடைய date, time, place of birth, உங்களுடைய பெயர், உங்கள் தாய் தகப்பனார் பெயர் அனுப்புங்க. அதற்கு உண்டான கட்டணம் என்னன்றதும் சொல்கிறேன். அதை நீங்கள் போட்டுட்டு அதுக்கு உண்டான யூடிஆர் நம்பரும் நீங்கள் ஷேர் பண்ணுங்க. உங்களுக்குன்னு அப்பாயின்மெண்ட் தரேன். சரி, இப்போ Mesham முதல் மீனம் வரை பன்னெண்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பதினெட்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான பலன்களை இப்போ பார்க்கலாம். Mesham, அஸ்வினி, பரணி, கிருத்திகை இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதி செவ்வாய் பகவான் ராசிக்கு ரெண்டாம் இடத்துல இருக்கிறது பெரிய விசேஷம். குரு பகவானோட சேர்ந்திருக்கார். உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் அதிபதினு சொல்லக்கூடிய பாக்யஸ்தான அதிபதியோடு சேர்ந்திருக்கிறது பெரிய ஏற்றம். குரு தனகாரகன் தனஸ்தானத்தில் அமர்வது பெரிய ஏற்றம். அதை தவிர உங்களுடைய ராசிநாதனான செவ்வாய் பகவான் தனகார தனஸ்தான அதிபதியான சுக்கிரனை பார்க்கறதும் பெரிய ஏற்றம். ஏன்னா சுக்கிரன் வந்து சிம்மத்தில் இருக்கிறது நல்ல ஒரு ஏற்றம். இதன் மூலியமாக குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது. குடும்ப குடும்பத்தில் நல்ல ஒரு ஏற்றமான செய்தி வரக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. உங்களுடைய ராசிக்கு பார்த்தலையானால் நாலாம் இடத்துல புத பகவானும் சுக் சூரிய பகவானும் இருக்கக்கூடிய காலகட்டம். புதனும் சூரியனும் நாலாம் இடத்துல இருக்கிறதன் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. மூன்றாம் இடத்தில் இருக்கக்கூடிய மூன்றாம் அதிபதியான புத பகவான் நாலாம் இடத்துல இருக்கிறதன் மூலியமாக இளைய சகோதரர் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. முயற்சிகள் எல்லாம் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. பதினேழாம் தேதி அன்னைக்கு சூரியன் நாலாம் இடத்திலிருந்து அஞ்சாம் இடத்துக்கு போகிறது பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். இவ்வளவு நாள் குழந்தை பிராப்திக்கு பார்த்துட்டு இருந்தவாளுக்கு குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் ஆறாம் இடத்துல வந்து கேது பகவான் இருக்கிறது. கேது பகவான் உங்களுடைய ராசியில் பெரிய மாற்றத்தை ஏற்படுத்துவார். புதிய வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. வேலையில் ப்ரொமோஷன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. அதை தவிர வேலையில் இன்க்ரிமெண்ட் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. வேலையில் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமைய போகிறது. இந்த வாரத்தில் உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் வக்கரகதியில் இருக்கிறதுனால லாபத்தில் சற்று கம்மியாகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. தொழிலில் பெரிய அபிவிருத்தி இருக்கும், இருந்தாலும் லாபத்தில் சற்று கம்மியாகும். உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல ராகு பகவான் இருக்கிறதன் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றமான காலமாக இருக்கும். பன்னெண்டாம் இடத்துல இருக்கிற ராகு பகவான் வெளிநாடு, வெளியூர், வெளிமாநிலம் சம்பந்தமாகவும் வெளி மதத்தினர், வெளிநாட்டவர் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றமான காலம் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இந்த வாரம் பார்த்தாலேயானால் சந்திர பகவான் அதிவேகமாக செல்லக்கூடிய கிரகமான சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்துல சுவாதி நட்சத்திரத்தில் இந்த வாரத்தை ஆரம்பிக்கிறார். சம சப்தமத்தில் ஆரம்பிக்கக்கூடிய காலகட்டமாக அமையிறது. ஏழாம் இடத்துல ஆரம்பிக்கக்கூடிய சந்திர பகவான் நல்ல ஒரு ஏற்றம் வளர்பிறையில் ஆரம்பிக்கக்கூடியதாக இருக்குது. நல்ல ஒரு வளர்பிறை ஏற்றத்தை இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. அதற்கு பிறகு பார்த்தாலேயானால் உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்துல பதிமூணாம் தேதி அதிகாலை ஒரு ரெண்டு மணி வரலும் இருக்கார். அதற்கு பிறகு ஏழாம் தேதிக்கு ஏழாம் இடத்துலேருந்து எட்டாம் இடத்துக்கு போகிறார். சந்திராஷ்டம காலமாக இருக்குது. சந்திராஷ்டம காலம் அதாவது பதிமூணாம் தேதி அதிகாலையிலிருந்து பதினைஞ்சாம் தேதி காலை ஒரு பத்தே முக்கால் மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டம். இந்த காலகட்டத்தில் குருவின் பார்வை இருக்கிறதும் செவ்வாயினுடைய பார்வை இருக்கிறதும் நல்ல ஒரு ஏற்றம். விருச்சிகத்தில் செவ்வாய் சந்திர பகவான் நீச்சமாகவும் இருந்து அது தவிர சந்திராஷ்டம காலமாகவும் இருக்கிறதுனால புதிய முயற்சிகள், வெளியூர் வெளிமாநில பிரயாணங்கள் வேண்டாம்னு சொல்கிறோம். ஒருவேளை போக வேண்டிய கட்டாயம் இருந்ததுன்னா சந்திர பகவானுக்கு உண்டான எளிய பரிகாரமான பச்சரிசி, நெல் இது வந்து தானமாக கொடுத்துட்டு, அதாவது அருகில் இருக்கக்கூடிய கோவிலில் தானமாக கொடுத்துட்டு போகிறதன் மூலியமாக சந்திராஷ்டமத்தின் தாக்கம் குறையும். இந்த வாரத்தை பார்த்தாலேயானால் குரு பகவானின் பார்வையும் இருக்கிறதுனால ஒரு மறைந்த இடத்திலிருந்து திடீர் செல்வம் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல சந்திர பகவான் போகிறார். ஒன்பதாம் இடத்தில் சந்திர பகவான் போகும்பொழுதும் செவ்வாயினுடைய பார்வை இருக்கிறது பெரிய விசேஷம். இதன் மூலியமாக சந்திர மங்கள யோகம் அமையிறது நல்ல ஒரு ஏற்றம். புதிய வீடு மனை வாங்கக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு. வீடு மனை மூலியமாக நல்ல ஒரு ஏற்றமாக இருக்கும். வாடகைக்கு ஒரு நாள் போகாத வீடெல்லாம் டக்குன்னு வாடகைக்கு போகக்கூடிய பாக்கியம் உண்டு. இது வந்து பதினைஞ்சாம் தேதியிலிருந்து பதினேழாம் தேதி காலை, அதாவது மாலை ஒரு நாலரை மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டம். அது தவிர ஒன்பதாம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திர பகவான் நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுப்பார். நாலாம் அதிபதி ஒன்பதாம் இடத்துல ஒரு கேந்திராதிபதி இன்னொரு திரிகோணத்தில் போய் உட்கார்றது நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமையிறது. அதற்கு பிறகு உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்துல சந்திர பகவான் போகிறார். நாலாம் அதிபதி இன்னொரு தசம கேந்திரத்தில் போய் இருக்கிறதன் மூலியமாக தொழிலில் பெரிய அபிவிருத்தி வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. அது தவிர குரு பகவானின் பார்வை இருக்கிறதுனால நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமைய போகிறது. இந்த வாரத்தில் பார்த்தாலேயானால் நல்ல ஒரு ஏற்றமான காலம் இருக்கக்கூடிய வாரமாக இந்த மேஷராசிக்காரர்களுக்கு அமைய போகிறது. பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது. உடல் நலத்தில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம். மூத்த சகோதரர்கள் மூலியமாக சிறு சிறு பிரச்சனைகள் இருந்தாலும் இளைய சகோதரர்கள் மூலியமாக நல்ல ஒரு ஆதாயம் இருக்கக்கூடிய காலகட்டம். வேலையில் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். வேலையில் மாற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம்.
போட்டித் தேர்வில் வெற்றி பெறக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. இந்த வாரத்தில் ஆடி வெள்ளி கடைசி வெள்ளிக்கிழமை வருது. அதனால் அம்மனுக்கு போய் அருகில் இருக்கக்கூடிய அம்மன் கோவிலுக்கு போயிட்டு உங்களால் முடிஞ்ச அளவு அம்மனுக்கு உண்டான ஒரு எலுமிச்சம்பழ மாலையோ இல்லைன்னா வந்து மஞ்சள் கலர் வஸ்திரமோ தானம் கொடுத்துட்டு வர்றதும், அதை தவிர பால் உங்களால் முடிஞ்சதோ தயிர் உங்களால் முடிஞ்சது தானம் கொடுத்துட்டு வர்றதன் மூலியமாக உங்களுக்கு உண்டான பிரச்சனைகள் எல்லாமே சு எல்லாமே அடித்து செல்லக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம்.
Kadavul Arul டிவியை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.